அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச தினத்தன்று சுக்கு வழிபாடு இப்படி செய்து பாருங்க. உங்களுடைய என்ன வேண்டுதல் இருந்தாலும் அது அப்படியே நடக்கும். கடன் பிரச்சனை அதிகமாக இருப்பவர்கள் கட்டாயமாக செய்து பாருங்க. அடுத்த தைப்பூச திருநாள் அன்று வருவதற்குள் உங்கள் கையில் கை நிறைய பணம் இருப்பதற்கான யோகம் உங்களுக்கு முருகப்பெருமான் தருவார். அனைத்து கடனையும் தீர்த்து வைப்பார். வாழ்க்கையில் எது தேவை, எது உங்களுக்கு நல்லது, எது கெட்டது அனைத்தையுமே உங்களுக்கு புரிய வைப்பார். அந்த அளவுக்கு சக்தியுள்ள வழிபாடு தான் சுக்கு வழிபாடு. இந்த சுக்கு வழிபாடு வந்து முருகனுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு. இந்த வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வழிபாடு எந்த நேரத்தில் செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு, நமக்கு தை பூசம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது. தை பூசம் 11/2/2025 தை 29 செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பூச திருநாள். இந்த நாளன்று இந்த சுக்கு வழிபாடு நீங்கள் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு செவ்வாய் ஹோரையில் செய்ய வேண்டும். கடன் பிரச்சனை இருப்பவர்கள், மற்ற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, செவ்வாய் ஹோரையில் செய்யுங்க. செவ்வாய் ஹோரை எந்த நேரத்தில் வருகின்றது அப்படின்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த 3 நேரமும் செவ்வாய் ஹோரை நேரம். இந்த வழிபாடு நீங்கள் காலையில் எழுந்த உடனே செய்யலாம், அல்லது மதிய நேரம் கூட தாராளமாக செய்யலாம். இதை வந்து நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரே ஒரு சுக்கு கட்டாயமாக வேண்டும். அந்த சுக்குல சந்தனம் குங்குமம் அல்லது மஞ்சள் குங்குமம் நீங்கள் வச்சுக்கோங்க. வைத்துட்டு ஒரு சிவப்பு நிற துணி அல்லது மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இது இரண்டுமே ரொம்ப சிறப்பானதான். முருகனுக்கு வந்து சிவப்பு வந்து மிகவும் உகந்தது. மஞ்சள் பார்த்தீங்கன்னா அந்த நாளன்று பூச நட்சத்திரம் இருக்கனால மஞ்சளும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் சிவப்பு நிற துணி பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து 4 பக்கமும், அதாவது சதுரமாக கட் பண்ணிவிட்டு 4 பக்கமும் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சிடணும். அதாவது 4 கார்னர்லேயும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துட்டு அந்த சிவப்பு நிற துணியில் லைட்டாக ஜவ்வாது பொடி மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நல்லா தொடச்சி விட்டுருங்க, தடவி விட்டுருங்க. விட்டுட்டு அந்த ஒரு சுக்கு துண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுடுங்க. வைத்துட்டு ஒரே 1 ரூபா நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை 6 1 ரூபா நாணயம் எடுத்துக்கிடணும். 1 ரூபா நாணயம் வைக்கணும். நீங்கள் 5 ரூபா நாணயம் வைக்க வேண்டாம். 1 ரூபா நாணயமாக 6 1 ரூபா நாணயம் வச்சு இந்த இரண்டையும் நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமாக மூன்றாவது ஒரு பொருள் என்ன வேண்டும் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கோங்க. குங்குமப்பூ வேண்டும். அந்த குங்குமப்பூவை சேர்த்து வைங்க. இப்போ குங்குமப்பூ இல்லை அப்படின்னா இந்த 2 மட்டும் போதும். இந்த மூன்றையும் சேர்த்து முடிச்சு போல் கட்டி முருகனுடைய பாத்துக்கிட்ட வச்சிருங்க. வைத்துட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி இதை நீங்கள் வைத்து எப்போதுமே முருகன் பாதத்தில் தான் இது இருக்கணும். நீங்கள் எடுக்கவே கூடாது. முருகன் பாதத்தில் வச்சுருங்க. உங்களுடைய வேண்டுதலும் உங்களுடைய பிரச்சனையும் எப்போ தீர்கின்றதோ அதுவரை முருகனுடைய பாத்துக்கிட்ட தான் இது இருக்கணும். இப்போ படம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா படத்திற்கு பக்கத்தில் வச்சுருங்க. சிலை வச்சுருக்கீங்கன்னா சிலைக்கு பக்கத்தில் வச்சுருங்க.
இப்போது படம் வந்து நீங்கள் சுவற்றில் வந்து ஆணியில் அடித்து வச்சுருக்கீங்க அப்படின்னா எங்கே வைக்கணும் அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது முருகன் படத்திற்கு நேராக கீழே வச்சுருங்க. அதாவது செல்ஃப் இருக்கும் பார்த்தீங்களா, நிறைய பேர் வீட்டில் வந்து ஆணி அடித்து சுவற்றில் தான் பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. கீழே செல்ஃப், ஒரு செல்ஃபில் ஃபுல்லாக விளக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த சுவாமி படத்துக்கு நேராக எந்த இடம் இருக்கின்றதோ அந்த இடத்துல வச்சுருங்க. அல்லது காமாட்சி அம்மன் விளக்கு கிட்ட வச்சுருங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து அப்படியே நிறைவேறும். நீங்கள் என்ன வேண்டுதல் நினச்சி இதை நீங்கள் வச்சீங்களோ அந்த வேண்டுதல் வந்து சரியாக 21 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நிறைவேறிடும். நீங்கள் எப்படிப்பட்ட வேண்டுதல் வச்சுருந்தாலும் சரி, அடுத்த தைப்பூசம் வருவதற்குள்ளே நீங்கள் சொந்த வீட்டிற்காக இந்த வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அடுத்த தைப்பூசத்திற்குள்ளே சொந்த வீடு கட்டாயமாக உங்கள் கையில் இருக்கும், அல்லது கட்டி கொண்டு இருப்பீங்க. அல்லது நீங்கள் மற்ற எதற்காக நீங்கள் வேண்டுதல் வைத்தாலும் சரியாக அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு அது நிறைவேறிடும், உங்களுடைய வேண்டுதல் பொறுத்து. அதனால் உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் சரி நிறைவேறிடும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் செய்து செய்து பாருங்கள். நகை அடமானத்தில் இருந்தாலும் செய்து பாருங்கள், நகை உங்கள் கைக்கு வந்துடும். கடன் பிரச்சனை, லோன் இருக்குது அப்படின்னாலும் இதை செய்து பாருங்கள், எல்லாமே உங்கள் கைக்கு வந்துடும். நீங்கள் நினச்சது நினச்சபடி அப்படியே நடக்கும். இந்த சுக்கு வழிபாடு, இந்த சுக்கு வழிபாடு அந்த அளவுக்கு விசேஷமானது. இப்போ நீங்கள் காலை இது பண்ணுறீங்க அப்படின்னா முருகனுக்கு தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் இதை பண்ணி நீங்கள் வச்சு பாருங்கள், செல்வாக்கும் அதிகரிக்கும், வேண்டுதலும் நிறைவேறும். இதை வந்து 3 நேரமும் பண்ணலாம். காலை 6 to 7, மதியம் 1 to 2, மதியம் வந்து இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரையில் பண்ணலாம். மிக மிக அற்புதமான இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் செல்வாக்கும் உயர்வும் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. இந்த தைப்பூச தினத்தன்று வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பாக இருக்கும். வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை இருப்பதனால் சொந்த வீடு வேண்டும் நினைப்பவர்கள்லாம் 6 வெற்றிலை வாங்கி ஒரு அகல் விளக்கு நடுவில் வச்சோ அல்லது 6 அகல் விளக்கு வைத்தோ நெய் தீபமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். சொந்த வீடு நிச்சயமாக அமையும். உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த தைப்பூச திருநாளை சிறப்பாக கொண்டாடுங்க. உங்களுடைய வேண்டுதல் இதுவரை நடந்ததே இல்லை அப்படின்னா கூட அந்த தைப்பூச திருநாள் என்று வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்து பாருங்க, நிச்சயமாக நடக்கும். முருகனுடைய அருள் இருக்குது அப்படின்னா ஒரு நொடி போதும் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற. இப்போது தைப்பூச விரதத்துக்கு எப்படி பூஜை செய்யணும், எப்படி விரதம் இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் விரதம் தொடங்க வேண்டும், நிறைய தைப்பூசோட விரத பதிவுகள் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவுகள் வந்து சேனலில் இருக்கும், வேணுங்கிறவங்க போய் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Rajiselvam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.